ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த முறை கயர் மந்திரிப்பது எப்படி? கயறு கலர் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கலாம். ஆனால் முடிச்சுக்கு பார்த்துக்கங்க, மூணேகா மீட்ரு, ரெண்டையா மீட்ரு, ஒன்னையா மீட்ரு. நூற்றி ஒரு முடிச்சு இடுப்புக்கு போடுறது, ஐம்பத்தோரு முடிச்சு கழுத்துக்கும் கை முண்டாக்கும் போடுறது, இருபத்தோரு முடிச்சு மணிக்கட்டுக்கு போடுறது. ஆண் பெண் யாருக்கு வேணாலும் போடலாம். இந்த ரெண்டு மந்திரத்தை உபயோகப்படுத்தணும். ஒன்று ஒரு மந்திரம் நம சிவய பஞ்சாட்சரம், ஒன்று சரவணபவன். சரிதா? பஞ்சாட்சரம், சடாட்சரம், நவசக்தி, சிவசக்தி, இது ரெண்டு தான் இதில் அடங்கும், வேறு எதுவும் அடங்காது. இப்போ முடிச்சு போடுறது எப்படின்னா, இந்த கயிறை ரெண்டாம் அடிச்சுக்கணும். ரெண்டாம் அடித்து நடுவில் பிடிச்சிக்கணும். கொஞ்சம் விபூதி டப்பா பக்கத்தில் வச்சுக்கணும். ஒரு ஊதுவத்தியோ சாம்பிராணியோ கொளுத்தி வச்சுக்கணும். இப்போ நடுவில் பிடிச்சிக்கிட்டு ஒரு மந்திரத்தை சொல்லணும். ஒன்று நம சிவய அப்படிங்கிற மந்திரத்தை போகிற விரும்பினீங்கன்னா கையில் பிடிச்சிக்கிட்டு நம சிவயன்னு ஒரு முடிச்சை போட்டு அந்த விபூதியை எடுத்து அதில் வச்சு நம சிவயன்னு சொல்லி ஊதணும். ஒவ்வொரு முடிச்சுக்கும் நம சிவயம்னு சொல்லி விபூதியை வச்சு அந்த விபூதியில் நம்ம ஊதணும். அப்படியே பாருங்கள், இங்கிட்ட ஐம்பத்தி ஒன்று போடணும், அதே மாதிரி இங்கிட்டு ஐம்பது போடணும். ஃபஸ்ட்டு கூட உள்ளது போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது குறைச்சி போடுறதுன்னா இருபத்தாறு, இருபத்தி ஒன்று, இருபத்தஞ்சி, பதினொன்று, பத்து இந்த மாதிரி போடணும். சகல பிரச்சனைகளும் தீரும். குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாத்துக்கும் பெரும்பகுதி கயிறு மந்திரிச்சு கொடுங்க, கயிறு மந்திரிச்சு கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க. இது அபூர்வ சித்து, இதை பண்ணி கொடுங்க, சகல பிரச்சனைகளும் இதில் தீர்க்கலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் கயர்லேயே தீர்த்திடலாம். ரொம்ப அபூர்வமான சித்து. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எங்கள்கிட்ட கேளுங்கங்க. ப பல பிரச்சனைகளுக்கும் கயிறு தான் மந்திரிச்சு கொடுக்குறோம். கயரால் தீராது எதுவுமே இல்லை. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் என் நம்பர் சைடில் இருக்குது, எண்ணூற்றி தொண்ணூறு முப்பத்தெட்டு இருபத்தெட்டு அறநூற்றி தொண்ணூறு ரெங்கன் சுவாமிகள்னு கேளுங்க. சந்தேகம் இருந்தால் சொல்லித்தரேன். அடுத்த பயிற்சி தேங்காய் மந்திரிக்கை பற்றி சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.